இது என்ன உடம்பா, வேடக்கோழி குழம்பா?
அங்க எங்கடா உடம்பு இருக்கே, நாலு கேஜி எலும்பு தான் இருக்கு.
புரியாம நான் பாக்குறேன்.
சாப்பிடும்போது இந்த ரீல்ஸ் பார்த்துட்டேன், இப்ப சாப்பிடவே தோணல.
சமைச்சது சமைச்சது தாண்டா.
நான் எனக்கு எலும்பு துண்டுக்கு இவ்வளோ ஆட்டா?
உனக்காக இல போடுறேன்.
எனக்கு பயமா இருக்கு, நான் வர மாட்டேன். ஐயோ என்னை விட்டுடுங்க. பின்னாடி குப்பை காஞ்சி போயிருக்கு, போய் சுத்தம் பண்ணு.
Emotional
குப்பையிலிருந்து பறந்து வந்த காகிதம்.
கொஞ்சம் மறந்து போகட்டும் மாயா.
தண்ணியில நமுத்த சுசுரவத்தி மாதிரி இருக்கு.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
இல்ல, யானை மாதிரி தெரியுது.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
உன்னை பார்த்தா மனுஷன் மாதிரியே தெரியலையே.
உண்டு குண்டு கொடி ரெண்டு ரெண்டு மடி.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
படுக்கையில பாதி இடம் உனக்கு தான்.
படுக்கையில பாதி இடம் இல்ல மேடம், முழு இடமும் அவருக்கு தான். செய்யறது செய்றீங்க, அந்த கட்டில கொஞ்சம் பெருசா செய்யுங்கப்பா.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
இந்த வட்ட தீபாவளிக்கு வெடி வாங்க காசு இல்ல.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? சாம்பார் ஊத்தணுமா?
ஒத்தா நானே வெடி தயாரிக்கிறேன்டா. இந்த வட்ட தீபாவளிக்கு வெடிக்கும்டா. நம்ம வெடி தான்டா சத்தமா இருக்கும் டும்முன்னு.
நீயே தயாரிச்சு வெடிடா, உனக்கு பதினாலாம் நாள் காரியம் ரெடிடா.
உயரம் குறைந்தே
நாய் நாயோட நாட்டியம் ஆடிய தருணம்.
உன்னால் மணலில் வரைந்தேன் உன்னால்.
என்னடா இவன் டாக ரேப் பண்ணிட்டு இருக்கான்?
கடலில் கரைந்தேன் உன்னாலே.
ஏங்க இதை தாவலி கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
சிறகாய் விரிந்தேன் உன்னால்.
ப்ளூ கிராஸ்ல கம்பைன் பண்ணாங்க சார் இவனை.
ஏடா போட்ட? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலண்ணா.
நீ ஒரு பொட்டை யானை கேக்குறா.
உனக்கு புரியாது, உனக்கு புரியாது.
கைய என்னடா தீய பிசைற மாதிரி பிசைற?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
எப்படா போட்ட?
எப்படிடா போட்ட?
நான் நான் எது
டேய் டோரே, நீ தானே போட்ட.
துரைய போட்டானா? அப்ப அவன் கேவா?
அவரை போட்ட எனக்கு உங்களை போட எவ்வளவு நேரம் ஆகும்?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
என்ன சார் ஆச்சு? லைட்டு ஃபுல்லா தூங்கவில்லை. ஏன் சார் இவ்வளவு பெரிய கருவலியோ?
நக்கல்யா அவனுக்கு.
ஃபுல்லா தூங்கவே இல்லை சார், முதுகுலாம் வலிக்குது, பெட்டு சரியில்லை சார்.
புள்ள பெத்தா உன்னைய மாதிரி தாண்டா பெக்கணும்.
ரொம்ப வலிக்குது, தூங்காம கருவலியே வந்துடுச்சு சார்.
இவனை பிக் பாஸ் வீட்டுல போட்டிருக்கலாம்.
அனி ரொம்ப பெருசா இருக்கு. லாரி வீலு.
ஓத்தா வெளியே போடா புலு கிறுக்கு கூதியா.
அதான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்கு.
உங்க ஆத்தாவுக்கு பெருசாதானே இருக்கும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஐயோ,
சோறு தானே திங்கிறீங்க? இல்ல கேக்குறேன், சோறு தான் சாப்பிடுறீங்களா இல்ல டிஃபன் டிஃபன் ஏதாவது சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கேக்குறேன்.
அடே பிக் பாஸ்ல நான் நினைச்ச மாதிரியே எலிமினேட் பண்ணிட்டீங்களடா திவாகர.
ஒரிஜினல் வீடியோ எது எடிட்டிங் எதுனே தெரியாம சுத்திட்டு இருக்கு மொட்டை குரங்கு.
ஏன்டா அப்படி நோஸ் கட் பண்ணி பண்ணி அந்த ஆளை இமிடேட் பண்றீங்க? அந்த
காட்டு எருமையை வரட்டா வீட்டு எருமை கோவம் வருது.
இன்சல்ட் பண்றீங்க. அவர் ஒரு டாக்டர்டா.
மொட்டை ராஜேந்திரனோட தங்கச்சி மாதிரி இருக்கு.
பிக் பாஸ் சார், உங்களுக்கு கூட தெரியாதா சார்? பிக் பாஸ் சார் கொஞ்ச நாள் விளையாட விடுங்க சார்.
எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
சிறையிலிருந்து தப்பித்த நண்டு. நண்டுக்கு இன சேர்க்கை காலத்தினால் நண்டுக்கு மதம் பிடித்த தருணம். பாவம், தெருநாய் கடித்து ராபேஸ் வந்ததால் இந்த அவதி.
ஒருவேளை இருக்குமோ?
என்னை விட கேவலமான பிறவியை நான் இப்பதான்
சுத்த மாட்டேன்.
வேலைக்கு ஆக மாட்டான்டா.
ஏன் சார்?
எவன் ஒருத்தன் அவன அவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலைக்காக மாட்டான்னு அர்த்தம்.
என் கால்ல உயிந்து கும்பிட்டையா.
நீயே ஒரு கோழிக்கால் சைஸ் தான் இருப்ப போல, உன் காலில் யாரா விழுந்தா?
இமோஷனல் டேமேஜ். டேய் சுத்த மாட்டேன் அம்தையா, என் கால்ல உயிந்து கும்பிட்டையா.
என்னடா இந்த எலி ஒரு பத்து கிலோ இருக்கும் போல.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
எனக்கு ரொம்ப துணிச்சலே, உங்களுக்கெல்லாம் அலைச்சலே.
ட்ரெஸ் அனிலா நீ? என்னடா விராட் கோலி ஷாட் போடுற மாதிரி பண்றான்? Flipkart Deepavali sale.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம். இல்லங்க, நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான்.
சரி விடு ப்ரோ, இந்த எல்கேஜி பொண்ணுங்களே இப்படிதான். விடு ப்ரோ, கிளாஸ் மிஸ் கிட்ட சொல்லிடலாம். ட்ரைனிங் டீச்சரை லவ் பண்ணிருப்பான் போல. பால்வாடி காதல் கொடூரமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டு லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணி விட்டுருங்க. இங்க ரெண்டு வீடியோ ஷோ ஆகும், அந்த வீடியோ இதே மாதிரி சிரிப்பா இருக்கும் பாருங்க.